உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். நடந்து சென்ற சிறுவனை நாயானது கடித்திருக்கிறது. சென்னை மெரினா நடுக்கப்பத்து நடுக்குப்பத்தில் நடந்து சென்ற பத்து வயது சிறுவனின் தொடையில் வளர்ப்பு நாயானது கடித்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. படுகாயமடைந்த சிறுவன் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியிருக்கிறார். உடனுக்குடன் நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா. சென்னையில் தொடர்ச்சியாக தெருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களால் ஏராளமானோர் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரை அருகே இருக்கக்கூடிய நடுக்குப்பம் இந்த பகுதியில் வசித்து வருபவர் மதி. கணவனை இழந்த இவர் அஹ், தனது பத்து வயது சிறுவனுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி மகனுடன் கடைக்கு சென்ற ம- மதி வ- வரும் வழியில் எட்டாவது தெருவில் வசிக்கும் விஜயசாந்தி என்பவரின் நாய் வந்து அந்த, அஹ், சிறுவனை கடித்திருக்கிறது. அஹ், கால் ப வலது காலில் உள்ள தொடையில் கடுமையாக கடித்த அந்த நாய், இதனால் பாதிக்கப்பட்ட படுகா படுகாயம் அடைந்த அந்த சிறுவன் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கடந்த இரண்டு தினங்களாக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தற் நேற்று மாலை வீடு திரும்பியிருக்கிறான். இது தொடர்பாக மெரினா காவல் நிலையத்தில் மதி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மெ- நடுக்குப்பம் பகுதி என்பது மீனவர் கிராமம். இந்த மீனவர் இந்த பகுதி முழுவதுமே மீனவர்கள் வசித்து வருகிறார்கள். அதிகாலையில் அஹ், ந- கடற்கரைக்கு செல்ல கட மீன் பிடிக்க செல்லக்கூடிய ம், அஹ், ந- மீனவர்கள் தொடர்ச்சியாக நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். காலை அதிகாலை நான்கு மணி அளவில் கடற் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லும் போது அங்கு இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நாய்கள் துரத்தி வருவதும் அ, மீனவர்களை கடித்து குதறுவதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் புகார் கொடுத்தும் அதே போல காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தொடர்ச்சியாக நாய்க்கடி சம்பவங்கள் நடுக்குப்பம் பகுதியில் அரங்கேறி வருவதாக பொ- பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட சிறுவன் அஹ், தொடை பகுதியில் இருக்க கிட்டத்தட்ட பன்னெண்டு ஊசி அஹ், த- நோய் தடுப்பு ஊசி போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சிகிச்சை பெற வேண்டும் என ராயப்பேட்டை மருத்துவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியில அஹ், சிறுவன் மட்டும் இல்லாம ஏற்கனவே கற்பகம் அஹ், உள்ளிட்ட ஒரு இரண்டு பெண்கள் ப- நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த நடுக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய எட்டு தெருக்களிலும் அஹ், திருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த இது தொடர்பாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி முழுவதுமே வந்து ச- அதிகாலை வேளையிலும் சரி இருபத்தி நாலு மணி நேரமும் சாலையில் நடப்பதற்கே அச்சமடைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் அரங்கேறிப்பதால இங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது இந்த நாய்க்கடி சம்பவம் தொடர்பாக மெரினா போலீசார் தற்போது அந்த விஜயசாந்தி என்பவர் வீட்டில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதி முழுவதுமே வந்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருப்பதால் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் அரங்கேறாமல் இருப்பதற்காக இருக்கக்கூடிய நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.